வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் சுவையான வேர்க்கடலை சப்பாத்தி குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முதல் நாள் ராத்திரியே ஒரு டம்ளர் வேர்க்கடலையை நல்லா ஊற வச்சு மறுநாள் காலையில் அதை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வெவிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான ஒரு ரெண்டு பத்த தேங்காய் அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். இது அப்புறமா நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்காக. இப்போது ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக் தக்காளி இதை நம்ம அப்புறமா கட் பண்ணி அரைச்சி ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிலக்கடலையே நம்ம குழந்தைங்க ஜாஸ்தி விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்போது நம்ம அதை குருமா முறையில் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க சப்பாத்தியும் ஒன்றுக்கு ரெண்டு சப்பாத்தி எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க, இல்லாட்டி கருகி போயிடும். இப்போ இது நல்லா சீக்கிரமாக வதங்கணுங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். இது அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அந்த கேப்பில் நாம் போய் தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தக்காளியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். அரைச்சி அந்த தக்காளி விழுதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு இல்லையா? இதில் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கொதிச்சு வந்தோடனே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதாவது நான் நார்மல் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா போட போகிறீங்க போட்டிருக்கீங்க இல்லையா, அதனால் வந்துட்டு நம்ம தேவையான அளவு காரத்தை சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். நிறைய மிளகாய் சேர்த்தோன்னா குழந்தைங்க காரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அது கொதித்து வரட்டும். இப்படி கொதித்து வர வரட்டும். அது அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய், முந்திரி, பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை நம்ம நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து அதோடு சேர்த்து கலந்துடலாம். இப்போ அது நல்லா கலந்து அது அது ஒரு வாசனை கமகமான்னு வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது கொஞ்சமாக தேங்காய் தண்ணி ஊற்றி அதை கலந்து அரைச்சி ஊற்றிடலாம்.
கழுவி ஊற்றியாச்சு. இப்போது என்ன பண்ண போகிறோன்னா, அதுக்கு பக்கம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுக்குவோம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க, அது கொஞ்சம் கொதித்து வரட்டும். இந்த டைமிங்கில் நாம் அந்த வெவிச்சு வச்ச வேர்க்கடலை இருக்குது இல்லையா, அதை போட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்குவோம். ஏன் இதை நம்ம அப்படியே போடாமல் கிரைண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, முழுசு முழுசாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் கிரைண்ட் பண்ணி நம்ம அதை கலந்துட்டோம் அப்படின்னா குருமாவும் நல்ல கெட்டியாக தாளிப்பாக இருக்கும், சா சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். வேணால் கொஞ்சோண்டு நம்ம அதை தனியாக எடுத்து வச்சு கூட அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம், முழுசாக கூட ஆட் பண்ணிக்கலாம். பாதி அரைச்சி ஊற்றிட்டு பாதியை நம்ம முழுசாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா சூப்பரான குருமா, சப்பாத்தி குருமா மணக்க மணக்க ரெடி ஆகிடும். மேலே நீங்கள் கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். பாருங்கள், சுவையான அப்படியே ஹோட்டல் டேஸ்ட்டில் வந்துடும் உங்களுக்கு. குழந்தைங்க இன்னும் ஒரு சப்பாத்தி வையின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையான குருமா தயாராகிடுச்சு. இப்போ மேலே கொத்தமல்லி தலையை தூவி நாம் இறக்கிடலாம். சரிங்களா? இது அப்படியே சுட சுட நம்ம சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டோன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.